வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் பப்பாளி பழத்தில் நிறைந்துள்ள ஒரு சில தீமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பப்பாளி பழத்தில் தீமைகள் இருந்திருக்கா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கலாம். ஆமாம் மக்களே, அது உண்மைதான். பப்பாளி பழத்தை நம்ம அளவோடு சாப்பிடும்போது எந்த தீமைகளும் நமக்கு ஏற்படாது, நன்மைகள் தான் கிடைக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு தீமைகள் ஏற்படும். அப்படின்னா பப்பாளி பழத்தை நம்ம எந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கொள்ளணும், எந்த அளவுக்கு எடுத்துக்கிறது ஆரோக்கியம், எந்த அளவுகளை தாண்டக்கூடாது, இன்னும் குறிப்பாக எந்தெந்த உணவுப் பொருள்களோட பப்பாளி இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது தீமைகள் ஏற்படும், அதுலேருந்து நம்ம எப்படி விலகி இருக்கணும் அப்படின்ற அனைத்து தகவல்களையும் விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ பப்பாளி முதல்ல சாப்பிட்றதுக்கான சிறந்த நேரமும் ஸோ அதை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுகளை நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ நம்ம ஒரு நாளைக்கு பப்பாளி பழங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா 100 கிராமில் ஆரம்பித்து 120 கிராம் வரைக்குமே பப்பாளி நம்ம சாப்பிட்டோம்னா போதுமானது தான். ஸோ சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி அந்த 100 கிராமில் ஆரம்பித்து 120 கிராம் அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒருவேளை பப்பாளி இலை சாறு நம்ம அந்த ஜூஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சிங்களேன், அதை வந்து நம்ம 3லிருந்து 5 ஸ்பூன் அல்லது 5லிருந்து 6 ஸ்பூன்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டாலே போதுமானது தான். அந்த அளவுகளை நம்ம தாண்டக்கூடாது. எப்போதுமே பப்பாளி சாப்பிடுவதற்கு சிறந்த நேரம் எதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த உணவுகளை சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அந்த உணவுகள் இப்போ நீங்கள் காலை உணவோ மதிய உணவோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் அந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்றணும். ஏன்னா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழித்து தான் பப்பாளி பழங்களை சாப்பிடணும். ஸோ இந்த கால இடைவெளிகளில் பப்பாளியை சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இந்த கால இடைவெளிகளையோ அல்லது இந்த அளவுகளையோ தாண்டி நீங்கள் பப்பாளி பழங்களை சாப்பிடும்போது கடுமையான பக்க விளைவுகளை அது உங்களுக்கு ஏற்படுத்தலாம். இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா யார் யாரெல்லாம் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தோம்னா இதய நோய் இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் தான். இருந்தாலுமே இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பப்பாளி சாப்பிட்றது வந்து நல்லது இருக்குது. அதாவது பார்த்தோம்னா பப்பாளி சாப்பிடாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பப்பாளியில் வந்து சயனோஜெனிக் கிளைகோசைடுகள் அப்படின்ற அமினோ அமிலங்கள் சிறிய அளவில் இருக்குது. இது செரிமான அமைப்பில் ஹைட்ரஜன் சயனைடை உற்பத்தி செய்யும். இது பெரும்பாலான மக்களுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னாலும் இதய நோய் இருக்கிறவங்களுக்கு ஆபத்தை அதிகரிக்கும் அப்படின்றத மருத்துவர்கள் தங்களுடைய ஆய்வுகளை குறிப்பிடுறாங்க. உங்களுக்கு இதய நோய் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா பப்பாளியை நீங்கள் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு விருப்பமும் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துக்கொள்வதற்கு முன்னாடி தயவு செஞ்சு உங்களுடைய மருத்துவர் அணுக வேண்டியது நல்லது. ஏன்னா உங்களுடைய இதயம் சார்ந்த பிரச்சனை எந்த லெவலுக்கு இருக்குன்றது தெரியாமலே நீங்கள் பப்பாளியை சாப்பிட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். ஸோ அதனால் உங்களுக்கு கவனம் தேவை என்பது அவசியம். அலர்ஜி ப்ராப்ளம், அந்த ஒவ்வாமை பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் பப்பாளியை வந்து எடுத்துக்கொள்ளாமலே இருக்கிறது நல்லது தான். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ஒவ்வாமையில் நிறைய வகைகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து பப்பாளி வந்து எடுத்துக்கொண்டாலே ஒவ்வாமை ஏற்படும், அவங்களாம் சாப்பிடக்கூடாது. ஒரு சில பேர் பப்பாளி அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது அப்போ தான் அவங்களுக்கு புதுசாக அலர்ஜி வந்து ஏற்படும். இப்போதெல்லாம் பலர் வந்து லேட்டெக்ஸ் ஒவ்வாமையால் அவதிப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களாம் பப்பாளி வந்து தவிர்க்க வேண்டியது அவசியம். அவர்கள் வந்து பப்பாளி பழங்களை சாப்பிடும்போது ஒவ்வாமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா பப்பாளியில் இருக்கக்கூடிய கைட்டினேஸ்கள் எனப்படக்கூடிய என்சைம் வந்து லேட்டெக்ஸ் புரோட்டீன்களோட வினை புரிந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். இதனால் உடலில் தடிப்புகள் தோன்றலாம், வீக்கங்கள் ஏற்படலாம். அந்த அப்புறம் சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளான இந்த தும்மல், இருமல், சுவாசிக்கிறதுல சிரமம், கண்களிலிருந்து நீர் வடிதல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். இது எல்லாமே ஒவ்வாமைக்கான அறிகுறிகள் தான். சிலருக்கு பப்பாளியினுடைய வாசனை கூட உணர முடியாது. அந்த அளவுக்கு அது அவங்களுக்கு பிடிக்காம ஒவ்வாமை ஏற்படுத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை நுகரவோ அல்லது பப்பாளி பழத்தை சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது தான். ஹைப்போ தைராய்டிசம் இருக்கிறவங்க வந்து பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ உங்களுக்கு வந்து ஹைப்போ தைராய்டிசம் இருந்துச்சுன்னா பப்பாளியை நீங்கள் சாப்பிட்றதை தவிர்க்கணும். பப்பாளியில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் தைராய்டு ஹார்மோன் உற்பத்தியில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றத சில ஆய்வுகளை குறிப்பிட்றாங்க. மேலும் சோர்வு, மந்தமான வளர்ச்சிதை மாற்றம், இந்த மாதிரி அறிகுறிகளை அது இன்னும் உங்களுக்கு மோசமாக்கிடும். எனவே ஹைப்போ தைராய்டிசம் இருக்கிறவங்களாம் பப்பாளி சாப்பிட்றதுக்கு முன்னாடி மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களாகவே ஒரு முடிவுக்கு போயிட்டு பப்பாளி பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பல தீமைகளை நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கொள்ள வேண்டியது அவசியம். சிறுநீரக கற்கள், கிட்னி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. பப்பாளியில் வந்து விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்களாம் பப்பாளி பழங்களை சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா அந்த சிறுநீரக கற்களினுடைய சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும், அந்த அளவு அதிகரிக்கக்கூடும். இது வந்து சிறுநீர் கழிக்கிறதை கடினமாக்கிடும். எனவே சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருக்கவங்க பப்பாளி பழத்தை சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லதான். ஸோ கிட்னி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா அதை கரைத்து வெளியேற்றுவது கொள்ள தான் பார்க்கணும். அதன் மூலமாக பிரச்சனை ஏற்படுத்திக் கொள்ள பார்க்கக்கூடாது. அதனால் கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்களாம் பப்பாளி பழத்தை சாப்பிடாம இருக்கிறது நல்லது தான். எந்தெந்த உணவுப் பொருட்களோட நம்ம பப்பாளி பழத்தை இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பால் மற்றும் பால் பொருட்களோட, மில்க் ப்ராடக்ட்ஸோட நம்ம பப்பாளி பழத்தை இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பப்பாளி பழத்தையும் பால் பொருட்களையும் ஒன்றாக நம்ம சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு செரிமான பிரச்சனைகளை அது ஏற்படுத்தும். பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய அமிலேஸ் மற்றும் பப்பைன் என்னும் என்சைம்கள் பால் பொருட்களினுடைய செரிமானத்தை பாதிக்கும். இதனால நமக்கு வயிற்று அசௌகரியங்கள் ஏற்படும். சிலர் வந்து பாலிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சத்தும் பப்பாளிலிருந்து நமக்கு அந்த சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலில் வந்து பப்பாளி ஜூஸ் வந்து கலந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் எடுத்துக்கொள்ளும் போது பாலில் மட்டும் இல்லாத பாலிலிருந்து பெறப்படக்கூடிய தயிர், யோகாட்டு, இந்த வெண்ணெய் போன்ற பொருட்களையுமே பப்பாளியில் நம்ம சேர்க்கக்கூடாது. இது மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா வயிற்று வலி உபாதைகள் நமக்கு அதிகரிக்கும். அப்போ வந்து பார்த்தோம்னா வயிற்று உபாதைகளை தடுக்கும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா பலவிதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். அப்படின்றதால நீங்கள் பப்பாளி பழங்களை சாப்பிடும்போது கண்டிப்பாக அது கூட மில்க் ப்ராடக்ட்ஸ் வந்து சேர்த்துக்காதீங்க. அப்போ தான் உங்களுடைய செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். பப்பாளி பழத்தோட நீங்கள் ஹை புரோட்டீன் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ், அதாவது உயர்தர புரத உணவுகளை வந்து சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய பப்பைன் என்ற பொருள் சில புரதங்களை ஜீரணிக்க விடாமல் தடுக்கலாம். எனவே பப்பாளி பழம் சாப்பிடும்போது அதிக புரதம் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து தவிர்க்க வேண்டியது அவசியம். குறிப்பாக அதிக புரதம் இருக்கக்கூடிய உணவுகளான இறைச்சி, மீன், முட்டை போன்றவற்றை பப்பாளி வந்து சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிடக்கூடாது. இதனால் செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளாக நமக்கு ஏற்படும். அதாவது வயிற்று உப்புசம், நெஞ்செரிச்சல் போன்ற தொந்தரவுகள்லாம் ஏற்படலாம். குறிப்பாக செரிமான பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கவனமாக இருக்கணும். அதாவது வீக்கான செரிமான மண்டலமெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹை புரோட்டீன் இருக்கக்கூடிய ஃபுட்ஸோட பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்றது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. பப்பாளி பழத்தோட சிட்ரஸ் அமிலங்கள் இருக்கக்கூடிய பழங்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிட்ரஸ் பழங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆரஞ்சு, எலுமிச்சை போன்றவற்றை வந்து பப்பாளி பழங்களோட சேர்த்து சாப்பிடுவது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். பப்பாளி மற்றும் சிட்ரஸ் பழங்களை ஒன்றாக சாப்பிடும்போது புளிப்பு சுவை நமக்கு ஏற்படும். இதனால செரிமான கோளாறுகள் வரலாம். ஏன்னா சிட்ரஸ் மற்றும் பப்பாளி இரண்டிலுமே விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து அதிகம் இருக்குது. இது நெஞ்செரிச்சல் மற்றும் வயிற்று எரிச்சல், அசிடிட்டி இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுத்தும். இப்போ பப்பாளி வந்து ஃப்ரூட் சாலட் ஆக்கி எடுக்கும்போது சிட்ரஸ் பழங்களோட பப்பாளியை சேர்த்து சாப்பிட்றத நம்ம தவிர்க்கிறது நமக்கு நல்லது தான். பப்பாளி மற்றும் வெள்ளரிக்காய் நம்ம வந்து சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. பப்பாளி மற்றும் வெள்ளைக்காய் இரண்டுமே நீங்கள் வந்து தனித்தனியாக வந்து பார்க்கும்போது அது அற்புதமான மருத்துவ நன்மைகளை கொண்டது தான். ஸோ ரெண்டுத்தையுமே நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நன்மைகள் கிடைக்கும் தான். ஆனால் இரண்டையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடுவது அந்தளவுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து நல்லது கிடையாது. அது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க தான் செய்யும். ஸோ இப்போ வெள்ளரிக்காய் வந்து அதிக அளவு நீர் சத்து கொண்டு இருக்கு. இது பப்பாளியோட சேரும்போது என்ன பண்ண முடியும்னா அதிகப்படியான நீரை வயிறில் வந்து தேங்க வச்சிரும். இதனால செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக அளவுக்கு அதிகமாக நீர் தேங்கும் போது அது வயிற்று உப்புசம், வாயு பிரச்சனை, வயிற்று வலி இதெல்லாமே நமக்கு ஏற்படும். கடுமையான வயிற்று போக்கும் நமக்கு ஏற்படலாம். இது இரண்டுமே நம்ம ஒன்றாக அல்லது குறைந்த நேர இடைவெளியில வந்து எடுக்க வேண்டாம். காலையில் நீங்கள் இப்போ வெள்ளரிக்காய் வந்து சாலட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கழித்து பப்பாளி வந்து சாப்பிடலாம் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் எடுக்காதீங்க. பல மணி நேரங்கள் இடைவெளி விட வேண்டும். அல்லது இன்றைக்கி நீங்கள் வெள்ளரிக்காய் சாப்பிட்றீங்கன்னா நாளைக்கு நீங்கள் பப்பாளி சாப்பிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எண்ணெயில் பொரித்த உணவுப் பொருட்களோட பப்பாளி பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ இந்த ஆயில் ஃபுட்ஸ், எண்ணெயில் வறுத்து பொரித்த ஃபுட்ஸோட பப்பாளி பழத்தை சாப்பிடக்கூடாது. சிலர் உணவுகளோட கையோடு பப்பாளி பழங்களையும் வந்து சாப்பிட்றது, பழங்களை வந்து சாப்பிட்றது அவங்களுக்கு வழக்கம். அந்த மாதிரியான பழக்கம் இருக்கும்போது பொரித்த உணவுகளோட பப்பாளி பழத்தை நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா அது வயிற்றுக்கு எரிச்சலை உண்டாக்கும். பொரித்த உணவுகளில் அதிக கொழுப்புகள் இருக்குது. பப்பாளியோட இது சேரும்பொழுது செரிமானமின்மை, வயிற்று அசௌகரியத்தை இது ஏற்படுத்தும். பொதுவாக வறுத்த உணவுகளை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு சூழல் தான் இப்போ இருக்குது. பழங்களோட நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா குறிப்பாக வந்து அந்த ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. அதே போல் நீங்கள் ஆயில் ஃபுட்ஸ் எடுத்தீங்கன்னா பப்பாளி பழத்தை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ளவே கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. காரமான உணவுகளோட பப்பாளியை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரமான உணவுகளோட அல்லது அதை சாப்பிட்டு முடிச்சதுமே பப்பாளி பழங்களை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. பொதுவாக வந்து காரசாரமான உணவுகளை சாப்பிட்டோன்னே பழங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது செரிமானத்தை பாதிக்கும். நீங்கள் பப்பாளி பழத்தையெல்லாம் காரமான உணவுகளோட சாப்பிடுவது வயிற்றுக்கு கெடுதல், வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் வரலாம். காரமான உணவுகள் வயிற்று பகுதி எரிச்சல் அடைய செய்யும். பப்பாளியோட சேர்த்து சாப்பிடும்போது செரிமானத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும். இதனால் பப்பாளியோட நீங்கள் காரமான உணவுகளையோ அல்லது உணவிற்கு பிறகு உடனேயோ பப்பாளி சேர்த்து சாப்பிடாம இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு நிறைய நன்மைகள் கொண்டிருக்கக்கூடிய பப்பாளி பழத்தை நீங்கள் அளவோடு சாப்பிட்டுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஆனால் நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலோ அல்லது இந்த நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக இந்த உணவுகளோட பப்பாளி பழங்களை சேர்த்து சாப்பிடும்போது தீமைகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.